Hi friends, welcome to Arubyskitchen. இன்றைக்கி நம்ம creamy garlic chicken breast எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 600 கிராம் சிக்கன் breast எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நான் salt and lemon juice மட்டும் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மிக்ஸி ஜாரில் இந்த மாதிரி பூண்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நான் 1 2 அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ பூண்டு அந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது இந்த சிக்கனில் உப்பு, 2 பிஞ்ச் பெப்பர்,
கொஞ்சம் லெமன் ஜூஸ்,
1 ஸ்பூன் மைதா, கொஞ்சம் கார்லிக், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் 1 tablespoon oil, 10 gram butter add பண்ணிக்கிறேன். இதில் நம்ம இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பிரெஸ்ட்டை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஒவ்வொரு சைடும் 5 மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. சிக்கன் இந்த மாதிரி குக் ஆகிருக்கு. நான் இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கிறேன். இப்போது இந்த பக்கமும் ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாம். இப்போது இன்னொரு 5 மினிட்ஸ் சிக்கன் குக் ஆகிடுச்சு. இதெல்லாம் இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
சிக்கன் ப்ராத்தை வந்து இந்த கப்பில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் மறுபடியும் ஆன் பண்ணி 1.5 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு பெரிய ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கிறேன். இன்னொரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சால்ட், 1-2 அரைச்சி வச்சிருந்த கார்லிக். இப்போ ஆனியன் கார்லிக்கோட நல்லா குக் ஆகிடுச்சு. ஒரு 7 பூண்டு நீளமாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. நான் 150 ml cream add பண்ணிக்கிறேன், ஹெவி க்ரீம். நம்ம எடுத்து வச்சிருந்த சிக்கன் ப்ராத், 80 ml milk, இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிக்குது. இதில் நம்ம ஏற்கனவே குக் பண்ணி வச்சுருந்த சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனோட சேர்ந்து இன்னொரு 2-3 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும்.
இப்போது garlic chicken 2 minutes cook ஆகிடுச்சு, நல்லா திக் ஆகிடுச்சு. இதில் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்க பார்ஸ்லி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கொத்தமல்லி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். Creamy garlic chicken breast ready ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.